Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் சிவனை பற்றி நாம் பார்த்துட்டு வரோம். சிவனை பற்றி சொல்லணும்னா ஆயுள் முடிஞ்சு அதற்கு பிறகு நல்ல ஒரு பிறவி கொடுத்தாருன்னா அதற்கு அந்த பிறவியில் கூட நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு சிவனினுடைய சொல்ல முடியாது, எல்லை இல்லாதவன், அவ்வளோதான். நிறைய பேர் நினைக்கிறது உண்டு, நான் சிவன்கிட்ட இதை கேட்டுக்கிட்டே இருக்கமா எனக்கு அவர் நடத்தி தர மாட்டுறாரு, நான் வேண்டிக்கிட்டே இருக்கேன் எனக்கு நடத்தி தர மாட்டேங்கிறார். ஒரு தாயை போல அவருக்கு தெரியும் நமக்கு எப்போ எதை எப்படி தரணும் அப்படின்னு. அதாவது நமக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு, நம்ம அம்மா கிட்ட கேட்போம், அம்மா எனக்கு ஐஸ் வாங்கித்தாம்மா, அம்மா எனக்கு ஐஸ் வாங்கித்தாம்மா. அம்மா வாங்கி கொடுப்பாங்களா இல்லையா? அது மாதிரி நாம் கேட்கக்கூடிய பொருள், நாம் கேட்கக்கூடிய, நாம் வைக்கக்கூடிய பிரார்த்தனை நமக்கு எப்போ தேவையோ அப்போது அவர் சரியாக தருவார். நீங்கள் அப்போ வேணான்னு சொன்னாலும் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். உங்களுக்கு இப்போ அது கொடுக்கணும் அப்படின்னா அவர் கொடுத்துருப்பார். உங்களுக்கு இப்போது அந்த விஷயம் கிடைக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது அப்படின்றதுனால தான் நமக்கு நாம் கேட்கக்கூடியது ஒரு வேளை தாமதமாக நமக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சிவபெருமான் அவர் ஒரு பட்டியல் போட்டு வச்சுருப்பார். நம்முடைய வினைகளுக்கு தகுந்த மாதிரி நாம் கெஞ்சி கதறி கேட்டாலும் கிடைக்காது. நம்முடைய வினைகள்லாம் கழிஞ்சிருச்சு அப்படின்னா எனக்கு வேணாம் சிவப்பா, எனக்கு இதெல்லாம் வேணாம், எனக்கு நீ இருந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். இதுதான் சிவபெருமான். ஆக சிவபெருமானை நாம் கும்பிடணும் அப்படின்னு சொன்னால் முதல் தகுதி நம்முடைய கர்வம் நமக்கு இருக்கக்கூடாது. நான் அப்படிங்கிற கர்வம் இருக்கக்கூடாது, என்னால் தான் அப்படிங்கிற கர்வம் இருக்கக்கூடாது, என்னால் முடியும், நான் தான் செஞ்சேன் இருக்கக்கூடாது. எது நல்லது நடந்தாலும் அவனால் ஏதோ முடிஞ்சது நல்லபடியாக, எது கெட்டது நடந்தாலும் ஏதோ அவர் உன்னை பார்த்து நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, அவர் எது பண்ணாலும் சரியாக தான் இருக்கும், இதுவும் அது மாதிரி தான் அப்படின்னு நினச்சி நாம் எல்லாமே அவனுடைய விருப்பத்துக்கு விட்டுட்டோம்னா அவர் பார்த்துப்பார். அதனால் சிவனை நாம் கும்பிடுறது பெருசு இல்லை, அவருடைய அந்த அனுபவங்களை நாம் உணரும்பொழுது இது ஏன் நடக்குது அப்படின்றதையும் புரிஞ்சுப்போம். நாம் ஒன்று கேட்டு அது நடக்கலை அப்படின்னா அது ஏன் நடக்கலை அப்படின்றதையும் அவரே உணர்த்துவார். இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.